அன்பானவர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு 27 அக்டோபர் அன்னைக்கு நடந்துச்சு. அதில் விஜய் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை கேட்ட சைமன் அவரை கூமுட்டை அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. ஒன்று ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னா செத்துருவா அப்படின்ட்டு புத்திசாலித்தனமாக பேசுகிறேன்னு தன்னுடைய முட்டாள்தனத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. சைமனை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியமும் திராவிடமும் வேறு வேறு. ஆனால் உண்மையிலேயே வரலாற்றின் அடிப்படையில் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா திராவிடம் தான் தமிழ் தேசியம். நாங்கள் குட்டி கதைகளை பேசுகிறவங்க இல்லை, வரலாற்றை பேசுகிறவங்கன்னு சொல்லி வரலாற்றை தப்பும் தவறுமா பேசிட்டு இருக்காப்புல சைமன். சைமனுடைய இந்த பேச்சுக்கு அப்புறம் விஜயை கூமுட்டை அப்படின்னு தற்குறி தம்பிகள் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் தேசியமும் திராவிடமும் வேறு வேறா ஒன்றா அப்படிங்கிறது தான் அலசி ஆராய போகிறோம். திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு விஜய் சொல்ல, விஷமும் மருந்தும் எப்படி ஒன்றாகும் அப்படின்னு கோமுட்டித்தனமாக கேள்வி எழுப்பியிருக்காரு சைமன். சைமனுடைய தலைவரான பிரபாகரனே திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காப்புல. எங்களுடைய கொள்கைகளும் விஜயனுடைய கொள்கையும் ஒத்துப்போகவில்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரு கண்கள் என்னும் அவருடைய கொள்கை எங்களுக்கு நேர் எதிரானது. அரசியலில் என்னுடைய கால்களை நம்பித்தான் நான் பயணிப்பேன், அடுத்தவருடைய கால்களை நம்பி நான் பயணிக்க மாட்டேன் அப்படின்னு தற்கொலை சைமன் சொல்லியிருக்காப்புல. இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பழனி பாபாவை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் கட்சி பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்கவில்லையோ அவங்கள நீங்க ஏற்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில பாக்குறப்ப சைமனை நம்ம எல்லாமே எதிர்க்க வேண்டியிருக்கு. சைமனை நம்ம ஏற்றுக்க கூடாது. திராவிடமும் தமிழும் அம்பேத்கரின் ஆராய்ச்சி அப்படின்னு தமிழ் த ஹிந்து தமிழ்ல ஒரு கட்டுரை வெளிவந்துருந்துச்சு. அதில் அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிடர்கள் நாகர்கள் என்பவை ஒரே மக்களின் வெவ்வேறு பெயர்களே. நாகர்களாகிய திராவிடர்கள் இந்தியா முழுவதும் பரவியிருந்தனர். வட இந்தியாவில் நாகர்கள் என்றும் தென்னிந்தியாவில் திராவிடர்கள் என்றும் வெவ்வேறு பெயர்களில் அவர்கள் அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அம்பேத்கர் ஆராய்ந்துள்ளார். திராவிடர் அப்படிங்கிற சொல்லு மூல சொல் அல்ல, தமிழ் அப்படிங்கிற சொல்லுடைய சமஸ்கிருத வடிவம் தான். தமிழ் அப்படிங்கிற மூலச்சொல் முதன் முதல்ல சமஸ்கிருதத்துல தமிழா அப்படின்னு உச்சரிக்கப்பட்டது. பிறகு தமிழா அப்படின்னு ஆகி அது உருத்திரிந்து திராவிடா அப்படின்னு ஆயிடுச்சு. நிலத்தின் அடிப்படையில் பார்த்தோமானால் இந்திய துணை கொண்ட முழுவதும் நாகர்களை ஆண்டனர். அவர்கள் திராவிடர்கள். வடக்கே இந்திய ஆதிக்கமும் தெற்கில் தமிழும் அதன் துணை மொழிகளும் வளர ஆரிய படையெடுப்பு முக்கிய காரணமாக அமைந்திருந்தது அப்படின்னு அம்பேத்கர் சொல்றார். தென்னிந்திய நாகர்கள் தங்களது தாய்மொழியை தொடர்ந்து ஏற்றுக்கொண்டிருந்ததால் அவர்கள் தங்களது மொழியின் பெயராலேயே திராவிடர்கள் என்று இன்றும் அழைக்கப்படுகின்றனர் அப்படின்னு அம்பேத்கருடைய முடிவு சொல்லுது. மேலும் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்ன சொல்றாருன்னா, திராவிடம் தான் தமிழ், தமிழ் தான் திராவிடம் அப்படின்னு சொல்றாரு. அதே போல தாயுமானவரும் மொழியை குறிக்க 17ஆம் நூற்றாண்டிலேயே திராவிட அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. தமிழ், தமிழம், திரமிழ, திரமிட, திராவிட, திராவிட, திராவிடம் அப்படின்னு மாறிச்சுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கால்டுவெல், அயோத்திதாச பண்டிதர் அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா திராவிடம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது மொழி, மரபினம், பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை குறிப்பிட பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. திராவிடம் அப்படிங்கிறது ஆரியத்துக்கு எதிராக போர் புரிந்தது அப்படிங்கிறதையும் இங்கே குறிப்பிடுறாங்க.
சரி, தமிழும் திராவிடமும் ஒன்று அப்படின்னா ஏன் நீங்க தமிழ்னே பயன்படுத்தலாமே, ஏன் திராவிடம் திராவிடம் பயன்படுத்துறீங்க அப்படின்னு தற்குறி தம்பிகளும் அரைக்குறை சங்கிகளும் கேட்பாங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. தன்னையும் திராவிடன் என்று கூறிக்கொண்டு ஒரு பாப்பான் முன் வருவானால் உடனே நீ திராவிடனா, திராவிடனுக்கு ஏது பூணூல், அதை முதலில் கத்தரித்துக் கொள் என்போம். அதற்கும் துணிவானால் திராவிடரில் ஏது நாலு சாதி, நீ பிராமணன் அல்ல, இந்து அல்ல என்பதை ஒப்புக்கொள் என்று கூறுவோம். அதற்கு எந்த பாப்பானும் உடன்பட மாட்டான். அதற்கும் உடன்பட்டு அவன் திராவிடனாக ஒப்புக்கொண்டால் பிறகு நமக்கு அவனை பற்றி கவலை ஏது? சாதி வேறுபாடுகள், உயர்வு தாழ்வுகள் ஒழிய வேண்டும் என்பது தானே நமது ஆசை. சாதியை கைவிட்டு, சாதி ஆசாரங்களை கைவிட்டு அனைவரும் ஒன்றே என்ற கொள்கையை ஏற்க முன்வரும் பார்ப்பானை நாம் ஏன் ஒதுக்கப் போகிறோம்? தமிழர் என்று கூறுபவர்கள் இவ்வித நிபந்தனையின் மீது பார்ப்பான்களை தம் கழகத்தில் சேர்த்து கொண்டிருக்கிறார்களா? இல்லையே. சில மாதங்களுக்கு முன் சென்னையில் நடைபெற்ற தமிழர் மாநாட்டிற்கு தன்னை பிராமணன் என்று சொல்லிக் கொள்ளும் ஒருவர்தானே வரவேற்பு கமிட்டி தலைவர். மற்றும் 2-3 ஐயர்கள் தம் பூணூலுடனே தமிழர் கூட்டத்தில் தாமும் தமிழர்கள் என்று கலந்து கொண்டார்களே, அப்படித்தான் நடக்கும். ஆக திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுல பார்ப்பனர்களை சேர்க்க முடியாது. ஆனா அதே நேரத்துல தமிழர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அதுல பார்ப்பனர்களும் சேர்ந்துருவாங்க. அதனாலதான் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரோம். திராவிடம் அப்படின்னாலே பெரியார் மீது பயங்கர வெறுப்பை வெளிப்படுத்துவாங்க தற்குறி தம்பிகள். ஆனா தமிழ் தேசியத்தை முதல் முதல்ல முன்னெடுத்தவர் பெரியார் தான். 1926ல இருந்து 1935 வரைக்கும் பல உலக நாடுகளுக்கு சென்ற பெரியார் சுயமரியாதை மாநாடு, பிராமணர் அல்லாதோர் மாநாடு ஆகியவற்றை நடத்தினார். காங்கிரஸ் இந்திய வளர்க்க முற்பட்ட போது தமிழர் பெரும்படை அப்படிங்கிற ஒரு பெரும்படையை உருவாக்குனாரு. தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு முழங்கினாரு. அதன் காரணமா 2 ஆண்டு சிறை தண்டனையும் அவருக்கு கிடைச்சிச்சு. முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், தங்களை ஆரியர் என்று சொல்லிக்கொள்ளாத பிராமணர் அல்லாத மற்ற இந்துக்கள் ஆகியோரை திராவிடர்கள் அப்படின்னு வரையறுத்தாரு பெரியார். ஜெர்மனியில ஹிட்லர் ஆரியர் அல்லாத யூதர்களுக்கு அநீதி இழைப்பது போல இங்க காங்கிரஸ்காரர் மனு தர்மத்தை வைத்து பிராமணர் அல்லாத மக்களுக்கு அநீதி இழைக்கிறார்கள். ஆரியர்கள் கைபர் போலன் கணவாய் வழியே இந்த தேசத்துக்கு வந்தவர்கள் இப்போது ஆதிக்கம் செய்து இந்த மண்ணின் பூர்வ குடிகளை விரட்டுகிறார்கள் அப்படின்னு 1938 குடியரசுல எழுதினாரு. தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னு சொன்னாரு. மேலும் திராவிடமே தமிழ் அப்படின்னு 1939வது வருஷம் மெயில் பத்திரிகைக்கு ஒரு விளக்கத்தை எழுதி அனுப்புனாரு பெரியார். 200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா என்ற பெயரோ இந்துக்கள் என்ற பெயரோ எங்காவது வழக்கப்பட்டு இருந்ததாகவோ உங்களில் யாராவது கூற முடியுமா? கூற முடியுமானால் அதற்கு உங்கள் வேதத்திலோ சாஸ்திரத்திலோ இதிகாசத்திலோ ஒரே ஒரு ஆதாரமாவது காட்ட முடியுமா? யாராவது சொல்வார்களானால் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள தயாராயிருக்கிறேன். இந்தியா என்பதும் இந்துக்கள் என்பதும் நடுவாந்திரத்தில், அதுவும் சமீபத்தில் ஆரியர்களால் கற்பித்துக் கொள்ளப்பட்ட பெயர்களே அப்படின்னு ஆரியர்களை சாடினாரு பெரியார். நான் என் நாட்டை ஜப்பான் நாட்டுக்காரன், ஐரோப்பிய நாட்டுக்காரன் ஆள வேண்டும் என்று சொல்வதுதான் பிரிவினை. என் நாட்டை நானே ஆள வேண்டும் என்பது எப்படி பிரிவினையாகும் அப்படின்னு தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தினாரு.
தட்சிண பிரதேசம் அப்படின்னா மதராஸ், திருவாங்கூர் மற்றும் மைசூர் ஆகியவற்றை ஒரே பிரதேசமாக்கும் முயற்சி. மத்திய சர்க்காரின் கீழ் உருவாகும் இந்த பிரதேசத்தில் மலையாளிகள் நமது வேலையை பறிக்கும் சூழல் உருவாகும் அப்படின்னு கண்டிச்சாரு பெரியார். மேலும் தமிழன் அடிமை நிலைக்கு தள்ளப்படுவான், அவனது வேலை பறிப்போகும் அப்படின்னு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சார் பெரியார். தட்சிண பிரதேசம் அறிவிப்பது தமிழனை தற்கொலைக்கு உட்படுத்துவதற்கு சமம் அப்படின்னு எச்சரிக்கை கடிதத்தை காமராஜருக்கும் நேருக்கும் அனுப்புனாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டுட்டு தமிழ் தேசியம் அப்படிங்கிற கோரிக்கைக்குள்ள பெரியார் நுழைந்தார். தமிழ் தேசியத்திற்கு முழு ஆதரவா பேசின நீங்க ஏன் தமிழர் கழகம் வைக்காம திராவிட கழகம்னு வச்சீங்கன்னு கேட்டதுக்கு, திராவிடன் என்ற சொல்லை விட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லியாவது தமிழினத்தை பிரிக்கலாம் என்றால் அதுவும் நடவாதபடி பார்ப்பனன் நானும் தமிழ் பேசுகிறேன், நானும் தமிழன் என்று உள்ளே புகுந்து விடுவான் அப்படின்னு பதில் சொன்னார். தமிழராகிய நாம் 50 ஆண்டுகளை பாழாக்கிவிட்டோம். உதைக்கக்கூடிய காலுக்கு முத்தமிட்டு பூஜை செய்கிறோம், மாற்றானுக்கு அடிமையாகி வணங்குகிறோம். இதற்கு தானா தமிழன் உயிர் வாழ வேண்டும்? எழுங்கள், நம்மை ஏய்த்து அழுத்தி நம் தலைமீது கால் வைத்து ஏறி மேலே போக வடநாட்டவனுக்கும் தமிழன் அல்லாதவனுக்கும் நாம் படிக்கல் ஆகிவிட்டோம். இனியாவது தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஆரவாரம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னார். உங்கள் கைகளில் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு பச்சை குத்தி கொள்ளுங்கள். உங்கள் வீடுகள் தோறும் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற வாசகத்தை எழுதி பதியுங்கள் அப்படின்னு அன்னைக்கே தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தவர் தான் பெரியார். இந்த வரலாற்று அறிவு தெரியாத தற்குறி சைமனும் சைமனுடைய அடிமுட்டாள் தம்பிகளும் பெரியாரை எதிர்த்து கொண்டிருக்காங்க. பெரியாருடைய தமிழ் தேசியம் ஜாதியற்ற திராவிட பண்பாட்டை ஆதரிக்குது, ஆரியத்தை நேரடி எதிரியாக நிறுத்துது. ஆனால் இப்போது ஒரு சிலரால் முன்னெடுக்கப்படும் தமிழ் தேசியம், அதாவது சைமனால் முன்னெடுக்கப்படும் தமிழ் தேசியம், சாதியையே குடியாக மாற்றி சாதியை வைத்தே குடிப்பெருமை அரசியல் பேசுகிறது. அதே போல இந்திய தேசியத்தை எதிர்த்து எப்படி தமிழ் தேசியம் பெறப்போகிறோம் என்ற தெளிவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கும் அண்டை மாநில மொழி பேசும் மக்களை எதிரிகளாக மாற்றும் வேலையை செய்கிறது. மேலும் இங்கிருக்கும் பிறமொழி பேசுபவர்கள் மீதும் துவேஷ அரசியலை கையில் எடுக்கிறது. அதுக்கப்புறம் பெரியார், நம் அதிகாரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டில்லிக்கே போய் கொண்டிருக்கிறது. யூனிவர்சிட்டி பூராவும் டில்லி கையில், கல்லூரிக்கு இடம் ஒதுக்க அவர்களிடம் உத்தரவுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நம்முடைய மாகாண சர்க்காரின் சிப்பந்திகளுக்கு சம்பளம் மிக குறைவு, டெல்லி சர்க்கார் சிப்பந்திகளுக்கு சம்பளம் 2 மடங்கு கிடைக்கிறது என்று அப்போதே பேசினார். அதற்கு எதிர்வினையாற்றிய நேரு, நான்சென்ஸ், பிரிவினை வேண்டுமென்றால் நாட்டை விட்டு வெளியேறு அப்படின்னு கடுமையா தாக்குனாரு. அதற்கு பதில் தந்த பெரியார், நீ பிறந்த நாடு என்பதற்காக அக்கிரமமாக காஷ்மீர் வேண்டும் என்கிறாயே, நீ பிறந்த நாடு என்பதற்காக அக்கிரமமாக போகிறாய். காஷ்மீர் என்ன நேஷன்? உனக்கும் காஷ்மீருக்கும் என்ன சம்பந்தம்? முக்கால்வாசி மக்கள் முஸ்லிம்கள் என்றிருக்கும் போது அங்கு போய் ரகளை செய்கிறாய். நீ பிறந்த நாடு என்பதற்காக இவ்வளவு ரகளை செய்கிறாய். நான் பிறந்த நாடு எனக்கு வேண்டும் என்று நான் கேட்கக்கூடாதா? எதை செய்தாலும் சகித்துக் கொள்வேன், ஆனால் நாடு பிரிவதை மட்டும் சகிக்க மாட்டேன் என்பது எவ்வளவு திமிர் என்று பதிலடி தந்தார். மக்களும் தமிழகத்துக்கு நேரு வந்தபோது நான்சென்ஸ் கோபேக் நேரு அப்படிங்கிற முழக்கத்தை எடுத்து வச்சாங்க.
பெரியார் மற்றும் அம்பேத்கரின் வரலாற்றின் ஆய்வின் அடிப்படையில் திராவிடமும் தமிழும் ஒன்றுதான். மறுபடியும் உங்களுக்கு நினைவூட்டுறேன், பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்காத அரசியல் கட்சியை புறந்தள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன பழனி பாபாவை ஏற்று சைமனை நம்ம நிராகரிக்கணும். வருங்காலத்தில் பிஜேபியோட போகாம விஜய் இருந்தால் அவரை ஆதரிக்கலாம். மேலும் ஒரு அரசியல் பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.